வணக்கம் முருக பக்தர்களே, முருகனின் அருளால் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? 2026இல் வரவிருக்கும் தைப்பூச விரதம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய டேர்னிங் பாயிண்ட் ஆக மாறப்போகிறது. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது தைப்பூச விரதம் 2026 எப்போது தொடங்குகிறது, எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த வழிமுறைகளை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்பதை முழுமையாக. தைப்பூச விரதம் என்றால் என்ன? thaipoosam என்பது முருகப்பெருமான் தீய சக்திகளை அழித்து நல்ல சக்திகளை உலகிற்கு வழங்கிய தினம். இந்த நாளில் விரதம் இருப்பது என்பது உடல் மட்டுமல்ல, மனம், சொல், செயல் மூன்றையும் தூய்மைப்படுத்தும் ஆன்மீக பயணம். தைப்பூச விரதம் 2026 தொடங்கும் நாள். 2026இல் thaipoosam வரும் நாளுக்கு முன்பாக விரதம் பொதுவாக 3, 7 அல்லது 11 நாட்கள் உங்கள் வசதிக்கும் உடல் நலத்திற்கும் ஏற்ப தொடங்கலாம். சிறப்பு விஷயம் என்னன்னா, இந்த விரதம் நம்பிக்கையோடு தொடங்கினாலே முருகன் வழிகாட்ட ஆரம்பிப்பார். தைப்பூச விரதம் முக்கிய வழிமுறைகள். 1. விரதம் தொடங்கும் முதல் நாள் காலையில் எழுந்து சுத்தமாக நீராடி முருகனை மனதில் நினைத்து ஓம் சரவணபவ் என்று ஜெபிக்கவும். 2. உணவு முறைகள். சைவ உணவு மட்டும், வெங்காயம் பூண்டு தவிர்க்க வேண்டும். எளிய உணவு, அளவான உணவு, சிலர் பழங்கள், பால் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். 3. மன தூய்மை மிக முக்கியம். கோபம், பொய், தேவையற்ற பேச்சு இவைகளை முடிந்தவரை தவிர்க்கவும். ஏனெனில் மனம் தூய்மையானால்தான் விரதத்தின் பலன் முழுமையாக கிடைக்கும். 4. தினசரி பூஜை மற்றும் ஜபம். முருகனுக்கு விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் அல்லது ஓம் முருகா ஜபம் மனமுருகி செய்யுங்கள். 5. சேவை மற்றும் நன்றியுணர்வு. முடிந்தால் ஏழைகளுக்கு அன்னதானம், கோவிலில் சேவை அல்லது ஒருவருக்காவது நல்லது செய்யுங்கள். இதுவே விரதத்தின் உச்ச பலன். தைப்பூச விரதத்தின் பலன்கள். இந்த விரதத்தை உண்மையான நம்பிக்கையோடு செய்தால் மன அமைதி கிடைக்கும், தடைகள் மெதுவாக விலகும், வேலை, கல்வி, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள், உடல் நலம் என் உள்ளார்ந்த தைரியம், வாழ்க்கையில் தெளிவு என் வழிகாட்டுதல். முக்கியமா ஒன்று, முருகன் உங்களோடு நடக்க ஆரம்பிப்பார். தைப்பூச நாளில் என்ன செய்ய வேண்டும்? தைப்பூச நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம், அர்ச்சனை செய்து உங்கள் விரதத்தை மனதார முடிக்கவும். அன்று நீங்கள் வேண்டிய வேண்டுதல் முருகனின் செவியிலேயே விழும். நிறைவு. முருக பக்தர்களே, இந்த 2026 தைப்பூச விரதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக ரீசெட் பட்டனாக மாறட்டும். மனம் தூய்மையாய், நம்பிக்கை உறுதியாய், முருகன் அருள் நிரந்தரமாய், எல்லாம் முருகன் செயல்.